கோயில் செய்தி நம்ம தானே போட்டிருக்கோம். குருத்தல ஞாயிறு
நீ இவன் எடுக்க நீ அங்க எடுத்தாச்சு.
போகிறதில்ல.
அதாவது திராவிட மாடல் வந்து ஒன்றுமே செய்யலைன்ற வந்து பொய்யான கருத்தை வந்து நான் வந்து கண்டம் பண்ணுறேன். ஏன்னா வந்து மத்தியில் ஆளும் பாஜக அரசு தமிழகத்துக்கு எதுவுமே செய்யவில்லை. இப்போ சமீபத்தில் வந்த வெள்ளத்தில் கூட வந்து நிவாரணத்துக்காக நம்ம நிதி கேட்டபோது கூட வந்து அதை வந்து நிராகரித்து ஏதோ சாக்கு சொல்லிட்டு இருந்தார்கள். நம்ம தமிழக மக்கள் மீது அக்கறை இல்லாமல் இருந்து தேர்தலின் போது வாக்குறுதிக்காகவும் வாக்குக்காக மட்டுமே வந்து இப்போது பரப்புரை ஏற்றி கொண்டு இருக்கிறார்கள். பிரதமர் மோடி அவர்கள் வந்து இவ்வளோ நாள் தமிழகம் வராத அவர்கள் 6 முறை கிட்ட வருகிறார்கள். மற்றும் அமித்ஷா அவர்கள் என்று பிஜேபியின் தலைவர் எல்லாரும் போட்டியிட்டு இங்கே தமிழகத்தில் வந்து ஏதாவது ஒரு இது மாற்றம் கிடைக்காதா என்ற ஒரு எண்ணத்தில் வந்து இங்கே சுற்றிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அது அவங்களுக்கு ஏமாற்றமாக தான் இருக்கும். திராவிட மாடல் வந்து தமிழகத்தின் வந்து ஒரு வெற்றி மாடல். அது வந்து அதோடைய பலன் வந்து 40க்கு 40 வந்து வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார் இந்திய கூட்டணி.
தமிழக
அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து அவங்க கட்சி ஜெயிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அது ஆசை ஆசையாக இருப்பதில் தவறு இல்லை. வந்து அது கண்டிப்பாக நிறைவேறாது. ஏன்னா வந்து 40க்கு 40 வந்து திராவிட கட்சி நம்ம இந்திய கூட்டணி தான் வந்து வெல்லும் என்று உறுதியாக சொல்லுவோம். ஏன்னா வந்து மக்களிடம் வந்து ஒரு பெரிய எழுச்சி இருக்குது. ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். வந்து ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடும் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்திய கூட்டணி வந்து வெல்லும் என்று தான் சொல்லுவார். கண்டிப்பாக வாய்ப்புகள் வந்து பிரகாசம் மாறிக்கொண்டு வருகிறது. முன்னாடி இருந்த கருத்துக்களுக்கும் இப்பொழுது மக்களிடம் இருக்கும் எண்ணங்களும் எழுச்சியாக மாறி ஒரு மாற்றங்கள் மெதுவாக உருவாகி கொண்டு வருது. கண்டிப்பாக மத்தியில் ஆட்சி அமைக்க வாய்ப்புகள் இருக்கின்றது சொல்லுகிறேன்.
இப்போ மோடியினுடைய ரோடு ஷோ.
வந்து அவர்கள் வந்து மக்களை ஈர்ப்பதற்காகவும் தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக வந்து எல்லா இடமும் சென்று கொண்டு இருக்கிறார்கள். அந்த மக்கள் வந்து அவர் பார்க்க வருவார்களே தவிர வந்து அது வாக்காக எவ்வளோ அளவு மாறுன்றது நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக மாறாதுன்னு தான் நான் சொல்லுகிறேன்.
வரும் 7 நாட்களில் மொபைல் ஃபோனில் யார் கால் பண்ணாலும் ஹலோன்னு கேட்கக்கூடாது, வணக்கம் தாமரை அப்படின்னு சொல்லி தான் வார்த்தைகளை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. இந்த பிரச்சாரம் மக்கள் மத்தியில் அது எடுபடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அதாவது அவங்க ஒரு புது யுகமாக செய்கிறாங்கன்னு வணக்கம் அப்புறம் எது சொன்னாலும் வணக்கம் பிஜேபி சொன்னாலும் எதுவாக இருந்தாலும் வாக்கு வந்து இந்திய கூட்டணி தான் வரும். ஸோ அதனால் எவ்வளோ வணக்கம் வேணால் அவங்க போடட்டும்னு நான் சொல்லுவேன்.
ஆர்எஸ் அவர்களின் கருத்துக்கு வந்து எனக்கு வந்து இதில் ஆனால் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்த வந்து 1000 ரூபாய் இந்த உரிமைத் தொகை வந்து பெண்களிடம் வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்திருக்கிறது. எழுச்சியோடு மகிழ்ச்சியும் கொடுத்தது. அது மட்டும் இந்த இலவச பேருந்து மூலியமாக வந்து பெண்கள் வந்து சுதந்திரமாக வந்து போய் வருவதற்கு வந்து உருவகமாக இருக்கிறது. அதனால் இந்த இரண்டு திட்டமும் வந்து பெண்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்துருக்கு. அதான் சொல்ல சார், மோடி அவர்கள் அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல் வந்து அவர்கள் வந்து மக்களை ஈர்ப்பதற்காகவும் தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக வந்து எல்லா இடமும் சென்று கொண்டு இருக்கிறார்கள். அந்த மக்கள் வந்து அவர் பார்க்க வருவார்களே தவிர வந்து அது வாக்காக எவ்வளோ அளவு மாறுன்றது நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக மாறாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
வரும்.
யூகமாக செய்கிறாங்கன்னு வணக்கம் அப்புறம் எது சொன்னாலும் வணக்கம் பிஜேபி சொன்னாலும் எதுவாக இருந்தாலும் வாக்கு வந்து இந்திய கூட்டணி தான் வரும். ஸோ அதனால் எவ்வளோ வணக்கம் வேணால் அவங்க போடட்டும்னு நான் சொல்லுவேன்.